கனத்த இதயத்தோடு இந்த பதிவை நாங்கள் பதிவிடுகிறோம். உங்களுக்கு தெரிந்ததுதான், நீங்கள் பார்த்திருக்கலாம். சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் அங்கே நடந்த அந்த படுகொலை, இருபத்தி ஏழே வயதான அஜித்குமார் என்ற அந்த இளைஞன், எந்த பாவம் அறியாத ஒரு இளைஞன், நேர்மையாக ஒரு கோவிலில் பாதுகாவலனாக வேலை செய்து வந்த ஒரு இளைஞன், தன் குடும்பத்திற்கு தேவையானவற்றை சம்பாதித்து கொடுக்கின்ற ஒரே ஒரு இளைஞன், தந்தையை இழந்தவன். அந்த குடும்பம் அவனை நம்பி இருந்தது. அந்த குடும்பத்தின் தலைவனாக அவன் இருந்தான். இவனுடைய படுகொலை என்பது யாராலும் சகித்து கொள்ள முடியாது. எப்படி தூத்துக்குடியிலே அந்த சாத்தாங்குளத்திலே ஒரு படுகொலை, இரட்டை படுகொலை நடந்தது. தந்தை மகன் இருவரையும், ஜெயராஜ் அவருடைய மகன் இருவரையும் படுகொலை செய்தார்களே அந்த வெறிநாய்கள். அந்த வெறிநாய்களில் சில இங்கேயும் இருந்திருக்கின்றன. ஆம், காக்கி சட்டை போட்டாலே இதயத்தை கழற்றி வைத்து விட வேண்டும் என்கின்று இவர்களுக்கெல்லாம் யார் சொல்லித் தந்தார்கள் என்று தெரியவில்லை. எவ்வளவு நல்லவர்கள் இருக்கிறார்கள் அந்த காவல்துறையில். அவர்களை நாம் மதிக்கிறோம், அவர்களை நாம் போற்றுகிறோம், அவர்களை நாம் வரவேற்கிறோம். அவர்களினால்தான் இந்த காவல்துறைக்கு இன்னும் சிறிது மரியாதையாவது இருக்கிறது. இந்த அயோக்கிய சில நாய்கள், வெறி நாய்கள், இவர்கள் மனிதர்களுக்கு பிறந்தவர்களா? இவர்கள் இருக்கவே முடியாது. இவர்கள் வெறிநாய்க்கு பிறந்தவர் கூட்டம், வெறிநாய்கள் கூட்டம். இந்த வெறிநாய்கள் காக்கி சட்டையை போட்டுக்கொண்டு கடித்து குதறி இருக்கின்றன அந்த அப்பாவி இளைஞனை. மதுரையிலிருந்து வர வருகின்ற ஒரு குடும்பத்தினர் தங்கள் காரை அந்த கோவிலின் எதிரே நிறுத்துகிறார்கள். அதை பார்க்கிங்கில் விட சொல்லி இந்த நபரிடம் கேட்கிறார்கள். அஜித்குமார் சொல்லுகிறார், எனக்கு வாகனம் ஓட்ட தெரியாது என்று சொல்கிறார். அவர் திருடனாக இருந்திருந்தால் அந்த வார்த்தையை அவர் சொல்லியிருக்க வேண்டிய அவசியமில்லை, கொடுங்கள் என்று வாங்கியிருப்பார். எனக்கு வாகனம் ஓட்ட தெரியாது என்று மறுத்திருக்கிறார். அவர்கள் வற்புறுத்தலின் பேரில் சரி, நான் வேறு யாரையாவது வைத்து நகர்த்தி வைக்கிறேன் என்று அவர் சொல்லிவிட்டு வேறு நபர்களை அழைத்து, வாகனம் ஓட்டத் தெரிந்தவர்களை அழைத்து அந்த சாவியை அவர்களிடம் கொடுத்து அந்த வாகனத்தை வேறு இடத்தில் பார்க்கிங் செய்கிறார். இந்த உதவியை செய்துவிட்டு அந்த சாவியை அவர்களிடம் கொடுக்கிறார். இந்த உதவி செய்ததற்கு பலனாக என்ன நடந்தது? வெறி நாய்கள் வந்தன, நகையை காணவில்லை என்று கூறுகிறார்கள். நீதான் அதற்கு பொறுப்பு என்று சொல்லி இந்த வெறி நாய்கள் இந்த அஜித்குமாரை கடத்தி போய், புகாரே இல்லை. இந்த குடும்பத்தினர் வாய்மொழியாக கொடுத்த புகார்தான், எஃப்ஐஆர் பதிவு செய்யப்படவில்லை. இந்த வெறிநாய்களுக்கு யார் அதிகாரம் கொடுத்தது?
புகாரை எழுத்துப்பூர்வமான புகார் வராமல் ஒரு நபரை இவர்கள் எப்படி அழைத்து போகலாம்? அழைத்து போயிருக்கிறார்கள். அதுவே தவறு. அந்த தவறை செய்துவிட்டு மேலும் இவர்கள் அவரை மிக கொடூரமாக தாக்கியிருக்கிறார்கள். ஐந்தாறு வெறிநாய்கள் சேர்ந்து ஒரு மனிதரை கடித்தால், கடித்து குதறினால் என்ன நிலை ஏற்படும்? அயோக்கியர்களே, மனசாட்சியற்ற மிருகங்களே, நீங்களெல்லாம் மனிதர்கள் தானா என்று அத்தனை பேரும் இன்றைக்கு கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். சமூக வலைதளம் முழுக்க இந்த வெறிநாய்களின் பேச்சுத்தான். காவல்துறையில் எத்தனையோ நல்லவர்கள் இருக்கிறார்களே, அவர்களுடைய நல்ல செயல்கள் அவ்வளவு சீக்கிரம் வெளியே வராது. தீமை செயல்கள் தான், தீமைகள் தான் தீயாய் பரவும். அத்தகைய ஒரு தீயை பற்ற வைத்து விட்டார்கள். காவல்துறைக்கு மாறா களங்கத்தை ஏற்படுத்திய சாத்தாங்குளத்தில் இருந்த, தூத்துக்குடி சாத்தாங்குளத்தில் இருந்த வெறிநாய்களின் வாரிசுகள் இவர்கள். இந்த வெறிநாய்களை எல்லாம் காவல்துறையில் எப்படி சேர்க்கிறார்கள்? இதை சேர்ப்பதற்கு இந்த வெறிநாய்கள் இவர்கள் மனிதர்களா வெறிநாய்களா என்று அவர்களை எடை போட்டு மனோதத்துவ ரீதியில் அவர்களை பரிசோதித்து மனநல மருத்துவர்களிடம் காட்டி அவர்களை கோபத்தில் எப்படி அவர்கள் ரியாக்ட் செய்கிறார்கள் என்பதையெல்லாம் பார்த்து அதன் பிறகுதான் காவல்துறையில் சேர்க்க வேண்டும். இல்லாவிட்டால் இத்தகைய வெறிநாய்கள் எங்கெல்லாம் இருக்கிறார்களோ அங்கெல்லாம் படுகொலைகள் நிகழத்தான் செய்யும். இந்த வெறிநாய்களை கட்டுப்படுத்த வேண்டியது தமிழக அரசின் கடமை. தமிழக முதல்வர் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்களுக்கு நான் விடுக்கும் எச்சரிக்கை என்னவென்றால், இத்தகைய வெறிநாய்கள் உங்களுடைய ஆட்சியின் பெயரையை கெடுத்து குட்டிச்சோராக்கிவிடும். இத்தகைய வெறிநாய்கள் ஒன்றிரண்டு இருந்தால் போதும், இவை ஒட்டுமொத்த காவல்துறைக்கும் கேடு கேடு என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஈரலின் ஒரு பகுதி அழுகி நாசமானது என்று கலைஞர் கருணாநிதி அவர்கள் குறிப்பிட்டார்கள் இந்த காவல்துறை வெறிநாய்களை குறித்துத்தான். அத்தகைய வெறிநாய்கள் இன்றைக்கு வெளிவந்திருக்கின்றன. இவர்கள் கைது செய்யப்பட்டிருப்பதாக சொல்லுகிறார்கள். அது மட்டும் போதாது, இவர்கள் மீது கொலை வழக்கு பதிவு செய்ய வேண்டும். இந்த கொலை வழக்கு உண்மையாக நியாயமாக இவர்களை பதவி நீக்கம் மட்டுமல்ல, இவர்களுக்கு கடும் தண்டனையை பெற்றுத்தரும் வகையிலே அந்த வழக்கு செல்ல வேண்டும். அத்தகைய ஒரு நிலை இருந்தால்தான் இந்த வெறிநாய்களின் கூட்டம் கொட்டம் அடங்கும். இவர்களை அடக்குவது, இவர்களை ஒடுக்குவது முதல் வேலையாக காவல்துறையை கையில் வைத்திருக்கின்ற முதல்வர் அவர்கள் செய்ய வேண்டும் என்று இந்த தமிழகமே எதிர்பார்க்கிறது. தமிழக முதல்வரின் வெளிப்பாடு, அவருடைய இந்த செய்தி வந்த பிறகு அவர் நடத்திய காவல்துறை கூட்டம், அது மட்டும் போதாது. இதில் யாரும் இங்கே திருப்தி அடையவில்லை. உங்களுடைய நற்பெயர் நிலைக்க வேண்டுமானால், நீடிக்க வேண்டுமானால் இத்தகைய வெறிநாய்களை அடக்கி ஒடுக்குங்கள். இவர்கள் உடனடியாக கைது செய்யப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் மக்கள் எழுச்சிக்கு பிறகு, சமூக ஆர்வலர்களின் குரல்களுக்கு பிறகு இந்த கைது நடவடிக்கை ஏற்கப்பட்டிருக்கிறது.
முதலில் சொன்னது எஸ்பி, அந்த மாவட்ட எஸ்பி சொன்னார், துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. என்னடா துறை ரீதியாக நடவடிக்கை, மயிராண்டிகளே மயிராண்டிகளே என்றுதான் நாம் சொல்ல தோன்றுகிறது. ஆனால் நாம் அத்தகைய கீழ்த்தரமான வார்த்தைகளை பயன்படுத்துவது இங்கே அனுமதி இல்லை என்பத காரணத்தால் மயிராண்டிகளே, அயோக்கியர்களே, நாய்களே என்ற வார்த்தைகளை எல்லாம் நாங்கள் தவிர்த்துவிட்டு காவல்துறையில் இருக்கும் வெறிபிடித்தவர்களை, இத்தகைய அயோக்கியர்களை இனங்கண்டு முன்னடியாகவே முன்னரே அவர்களிடம் இத்தகைய வழக்குகளை செல்வதை தடுக்க வேண்டும். அவர்களை இந்த விசாரணைகளிலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும். அவர்களை வேறு பணிக்கு ஆட்படுத்த வேண்டும். போய் எங்கேயாவது சாலைகளிலே போக்குவரத்தை சரி செய்ய நாயை நாயே என்று அவர்கள் துரத்திவிட வேண்டும். இவர்களெல்லாம் சட்டத்தை கையில் எடுத்துக்கொண்டு காக்கி சட்டை மாட்டிய உடனேயே இதயத்தை கழட்டி எறிந்துவிட்டு, ஈரத்தை துடைத்தெறிந்துவிட்டு, மனிதாபிமானத்தை நசுக்கிவிட்டு, தங்களுடைய பூட்ஸ் காலில் மனித நேயத்தை மிதித்து கொண்டு இவர்கள் நடத்துகிற இந்த அராஜகம், அயோக்கியத்தனம், காட்டுமிராண்டித்தனம் தடுக்கப்பட வேண்டும், ஒடுக்கப்பட வேண்டும், நசுக்கப்பட வேண்டும். இவருடைய முகத்திரைகள் கிழித்தெறியப்பட வேண்டும். இவர்களுக்கு செயலுக்குரிய தண்டனைகள் உடனுக்குடன் கிடைக்க வேண்டும். அப்பொழுதுதான் தமிழக மக்கள் இந்த அரசின் மீது முழுமையான நம்பிக்கையும் மரியாதையும் வைப்பார்கள் என்பதை இந்த தருணத்திலே நாம் சொல்லிக் கொள்கிறோம். அத்தகைய இழப்பு ஒரு இளைஞனை இழந்துவிட்டிருக்கிறார்கள் அந்த குடும்பத்தினர். அவர்களுக்குரிய நிவாரணத்தை அரசு வழங்க வேண்டும். அந்த அவருடைய தம்பிக்கு ஒரு அரசு வேலை வாங்கித் தர வேண்டும். இத்தகைய கோரிக்கைகளை முன்வைத்து இந்த ஐந்து வெறி நாய்களையும் சாகும் வரை தூக்கிவிட வேண்டும் என்று கோரிக்கை வைத்து முடிக்கிறேன் கனத்த இதயத்தோடு.